أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن شجرة الزقوم طعام الأثيم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவரையும் ஈமான் என்ற அந்த பொக்கிஷத்தை கொடுத்திருக்கின்றான். மேலும் அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான், நாங்கள் அனைவரும் நரகத்திலிருந்து விலகி சொர்க்கத்துக்கு வரக்கூடிய எல்லா மக்களும் ஆக வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பிதான் நபிமார்களை அனுப்பி வைத்தான். வந்து நரகத்திலிருந்து எச்சரிக்கை செய்தார்கள், சொர்க்கத்தின் பால் அழைத்தார்கள். அதன் அடிப்படையில் தான் அல்லாஹ் நரகத்தை பற்றி கூறுகின்றான், நரகவாசிகளை பற்றி கூறுகின்றான். நரகம் எவ்வாறு என்று தெரியுமா? நரகத்தில் உணவு என்ற உணவு என்னவென்று தெரியுமா? இன் ஷஜரத ஸக்கூம், ஜக்கூம் என்ற அந்த மரம், கள்ளி மரம், ஜக்கூம், தாமுல் அசீம், நரகவாசிகளுடைய உணவாக இருக்கும். தாமுல் அசீம், நரகவாசி பசி என்று சொல்லும் பொழுது அவனுக்கு உணவாக வழங்கப்படும் தாமுல் அசீம். கல்முஹுல் யக்லி ஃபில் புதூன், அது ஜக்கும் மரம் எவ்வாறு என்று தெரியுமா? கல்முஹுலி, அது உருக்கப்பட்ட செம்பு போல் இருக்கும். கல்முஹுலி யக்லி ஃபில் புதூன், புதூன் என்றால் வயிறு, யக்லி ஃபில் புதூன், அது வயிற்றில் கொதிக்கும். எவ்வாறு கொதிக்கும்? ககில் இல் ஹமீம், வெந்நீர் கொதிப்பதை போல் கொதிக்கும் வயிற்றில். பிறகு அந்த நரகவாசியை பார்த்து கூறுவார்கள், ஹுதூ, அவனை பிடியுங்கள், ஃபாத்திலூஹு இலா சவாஇல் ஜஹீம், கொழுந்து விட்டு எரியும் நரகத்துடைய மைய பகுதிக்கு இழுத்து செல்லுங்கள். சும்ம சுப்பு ஃபௌக ரஅசி மின் அஸாபில் ஜஹீம், பிறகு அவனுடைய தலைக்கு மேல் கொழுந்து விட்டு எரியும் நரகத்துடைய வெந்நீரை ஊற்றுங்கள். பின்னர் கூறுவார்கள், ذூக்கு, இதை சுவைத்து பார், இன்னக அன்தல் அஸீஸுல் கரீம், நீ உலகத்தில் கண்ணியமாக வாழ்ந்து கொண்டிருந்தாய் அல்லாஹ்வை மறந்து, ذூக்கு, சுவைத்து பார். இன்ன ஹாதா மா குன்தும் பிஹி தம்துரூன், இந்த நாளை தான் நீ உலகத்தில் மறுத்து கொண்டிருந்தாய். அல்லாஹ் எங்களை அனைவரையும் நரகத்திலிருந்து எச்சரிக்கை செய்கின்றான், சொர்க்கத்தின் பால் அழைக்கின்றான். நல்ல அமல்கள் செய்து அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய தௌஃபீக் எங்கள் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக.